காங்கிரஸ் மேனாள் தலைவர் ராகுல் காந்தி நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளார். மணிப்பூர் மாநிலத்தில் தொடங்கிய அவரது நடைப்பயணம் தற்போது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்து வருகிறது. அவர் பிப்ரவரி 5ஆம் தேதி கூறியதாவது: ஜார்க்கண்ட் முதலமைச்சர் பழங்குடியினராக இருப்பதால் JMM Congress RJD அரசை கவிழ்க்க பாஜக முயற்சி செய்தது. பாஜக RSS சதியை தடுத்து ஏழைகளின் அரசை பாதுகாத்ததற்காக அனைத்து கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்களையும் முதலமைச்சர் சம்பாய் சோரனையும் வாழ்த்துகிறேன். தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், இதர பிற்பட்ட வகுப்பினர் கொத்தடிமை தொழிலாளர்களாக ஆக்கப்பட்டுள்ளனர். பெரிய நிறுவனங்கள், மருத்துவமனைகள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் நீதிமன்றங்களில் அவர்களின் பங்களிப்பு குறைவாகவே உள்ளது. இந்தியாவின் முன் உள்ள மிகப்பெரிய கேள்வி இது. எனவே நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்வதே எங்களின் முதல் பணியாகும். தற்போதுள்ள விதிகளின் கீழ் 50% மேல் இடஒதுக்கீடு வழங்க முடியாது. எனவே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 50% உச்சவரம்பு நீக்கப்படும். இதன் மூலம் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் ஆதிவாசிகளின் இடஒதுக்கீட்டில் எந்த குறைவும் இருக்காது. சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் அவர்களின் உரிமைகளை பெறுவார்கள் என்று நான் உங்களுக்கு உத்தரவாதம் தருகிறேன். இதுதான் நாட்டின் மிகப்பெரிய பிரச்சனை. இது சமூக மற்றும் பொருளாதார அநீதி. பிரதமர் மோடி தான் OBC என்று கூறுவார். ஆனால் OBC, தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் ஆகியோருக்கு உரிமைகள் வழங்க வேண்டிய நேரம் வந்தபோது ஜாதிகள் இல்லை என்று மோடி கூறுகிறார். ஆனால் தேர்தலில் வாக்குகளை பெறும் நேரம் வரும்போது நான் ஒரு OBC என்று கூறுகிறார். மோடி அரசு பொதுத்துறை நிறுவனங்களை மெதுவாக கொன்று வருகிறது. ஹெவி இன்ஜினியரிங் கார்ப்பரேஷன் லிமிடெட் செயல்படாமல் இருக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு விரும்புகிறது. வரும் நாள்களில் HEC என்ற பெயருக்கு பதில் அதானி என்று பெயர் பலகை வைப்பார்கள். பெல், HAL, HEC உட்பட அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களும் மெதுவாக அதானியிடம் ஒப்படைக்கப்படுகின்றன. இதுபோன்ற தனியார் மயத்தை காங்கிரஸ் அனுமதிக்காது. இவ்வாறு காங்கிரஸ் கட்சியின் மேனாள் தலைவர் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். Arivuchudar வலைக்காட்சிக்கு நீங்கள் புதியவர் என்றால் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.